ஹாய் விவர்ஸ் வெல்கம் டு ரீகன் சேவை நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு சிறப்பாக கொண்டாடுவதற்காக தமிழக மக்களுக்கு ரெண்டு வகையான பொங்கல் பரிசை வந்து தமிழக அரசு வெளியிட்ருக்கிறாங்க அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை நிறையா பேர் பார்க்குறீங்க ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க அப்போ தான் நாம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறி அறிவிச்சிருக்கிறாங்க தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் பொங்கல் திருநாளாகும் இந்த நன்னால் அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஏன் மனிதகுலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சிலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன இந்நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள் வருமான வரி செலுத்துவோர் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர் சர்க்கரை அட்டைதாரர்கள் பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே அதாவது வரும் பத்தாம் தேதி அன்று மகளிர் உரிமைத் தொகை பெற்று வரும் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மகளிரின் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார் இந்த இரண்டு செய்திகள் தான் பொங்கலுக்கு தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசா தமிழக அரசு வந்து அறிவித்துள்ளது இந்த செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்